wifi dongle வாங்க போகிறீங்களா? இந்த வீடியோ பார்க்காம வாங்காதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அத்தனை wifi dongle வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல்லாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, sales, service, accessories வந்து காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அதர் டிஸ்ட்ரிக்டில் கொரியர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கோம். சர்வீஸ் ஆன் சைட் சர்வீஸ் வந்து வித்தின் ஒன் ஹவரில் பண்ணிட்டு இருக்கிறோம் காஞ்சிபுரத்தில். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள் nine five five double zero six seven three six. Other டிஸ்ட்ரிக்டில் கொரியர் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒன் டேயில் பண்ணிட்டுருக்கோம். ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். wifi dongle மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ஒரு டெஸ்க்டாப் பிசிக்கு தான். ஒரு மினிமம் டெஸ்க்டாப் பிசியிலேருந்து, ஏன்னா டெஸ்க்டாப் பிசியில் உங்களுக்கு ஒய்ஃபை வராது, wifi dongle போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணோம். லேப்டாப்பில் நம்மளுக்கு இன்பில்ட்டாகவே ஒய்ஃபை வந்துடும். டெஸ்க்டாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம wifi dongle நம்ம தனியாக போடுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மினிமம் லோ பட்ஜெட்டில் low budget நான் பிராண்டட் wifi dongle high budget wifi dongle வரைக்கும் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த wifi dongle பார்த்தீங்கன்னா ஒரு நான் பிராண்டு. எனக்கு வந்து வெறும் டெம்பரரி யூசேஜ் தான்ப்பா, ஒரு பத்து நாள் இருபது நாளுக்கு தான், ஒரு ஒன் மந்த் தான் யூஸ் பண்ண போகிறேன். என்னால் இது வந்து அதிக பட்ஜெட்லாம் என்னால் ஒதுக்க முடியாது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு wifi dongle தாங்க அப்படின்றவங்களுக்கான wifi dongle தான் இது. அமௌண்ட்டு ரொம்ப கம்மி. அதுமாதிரி ப்ராடக்டோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? ஓரளவுக்கு தான் இருக்குன்னா தாராளமாக யூஸ்லாம் பண்ணலாம். யூஸ் பண்ண முடியாதா அப்படிலாம் இல்லை. ப்ரைஸ் கம்மி, வாரண்டியும் கிடையாது அதுக்கு. ஓகேங்களா? அதனால் இது வந்து லோ பட்ஜெட் wifi டாங்கல்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தடுத்த பிராண்டு நிறைய பிராண்டில் இருக்குது. அமாக்கில் இருக்குது, கோகனட்டில் இருக்குது, குவாண்டமில் இருக்குது, கோகனட்டில் இருக்குது, லைவ் டெக்கில் இருக்குது. இது மாதிரி நிறைய பிராண்டில் இருக்குது. wifi plus ப்ளூடூத்தோட wifi dongle இருக்குது, ஒய்ஃபை மட்டும் வர டாங்கல் இருக்குது, dual band டாங்கிளும் இருக்குது. Two point four gigahertz five gigahertz support பண்ணுறதும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமாக் பிராண்டில் நம்ம பார்க்குறோம். இது வந்து யூஎஸ்பி wifi dongle, வெறும் யூஎஸ்பி wifi dongle மட்டும்தான் இது. ஒன் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் ஸ்பீடில் டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெட்ஸ் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். இதில் ஃபைவ் ஜிகாஹெட்ஸ் சப்போர்ட் பண்ணாது. ஃபைவ் ஜிகாஹெட்ஸ் சப்போர்ட் பண்ணுற டாங்கல் சொல்ல சொல்ல அதுக்கான டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். ஒரு பேசிக்கான wifi dongle இருந்தாலே போதும் அப்படின்னு. ஸோ எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா அறநூறுவா இருக்கும். அறநூறுவா நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன wifi dongle வேணுமோ அந்த wifi dongle சொல்லுங்கள். அதோட ப்ரைஸை கேட்டுங்க. ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதர் டிஸ்ட்ரிக்டில் வித்தின் ஒன் டேலேயே கொரியர் போட்டு விட்ருவோம். முன்ன wifi dongle பார்த்தீங்கன்னா விண்டோஸ் செவனில் வந்து டிரைவர் கன்ஃபார்ம் இன்ஸ்டால் பண்ணோம். இதுவே டென் லெவன் இப்போ இருக்க மேக்ஸிமம் எல்லாருமே டென் லெவன் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டென் லெவனில் ஜஸ்ட்டு ப்ளக் அண்ட் ப்ளே தான். நீங்கள் வாங்கிட்டு அப்படியே கனெக்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. இதுக்காக டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுமா, அது இன்ஸ்டால் பண்ணுமா, எதுவுமே தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோகனட் பிராண்டோட wifi டாங்கலை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் சேம் ஒன் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ், வெறும் ஒய்ஃபை மட்டும்தான் இருக்குது, ப்ளூடூத் இல்லை. இது ஒய்ஃபைக்கான கோகனட்டோட ஒய்ஃபை டாங்கல்னு சொல்லலாம். ஒன் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் சப்போர்ட் பண்ணுற wifi dongle. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இதோட ஃப்ரீக்வன்சின்னு பார்க்க சொல்ல டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெட்ஸ் தான். இது வந்து சிங்கிள் பேண்ட் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும், டூயல் பேண்ட் சப்போர்ட் பண்ணாது. இதோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வருது. ஒரு பெஸ்ட்டான wifi dongle, ஓகேங்களா? பெஸ்ட்டான ப்ரைஸில். இது நான் சொல்கிறது எல்லாமே எம்ஆர்பி ப்ரைஸஸ் தான் சொல்கிறேன். ஸோ ப்ரைஸஸ் பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ் தருவாங்க. நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதில் ஆஃபர் ப்ரைஸே உங்களுக்கு அனுப்புவோம். பிடிச்சிருக்குது, இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, இல்லை வாரண்டியான இல்லை wifi dongle பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா உங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, உங்களோட பட்ஜெட் என்ன, அதுக்கான wifi dongle வந்து நம்ம எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். எனக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தான் தேவை, எனக்கு வந்து நல்ல பிராண்டட் ஒய்ஃபை டாங்கிளாக தேவை, எனக்கு வந்து ப்ரைஸ் அதிகமானாலும் பரவாயில்ல, ப்ளூடூத் ப்ளஸ் wifi dongle தேவை. ஸோ அப்படின்றவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி டைப்ஸில் wifi dongle எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட அவைலபிள். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குவாண்டத்துக்கான wifi dongle சொல்லலாம். ஒன் இயர் வாரண்டியோட அந்த ஃபஸ்ட்டு காமிச்ச நான் பிராண்டட் தவிர எல்லாமே வாரண்டியான wifi dongle தான். இது பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிற wifi டாங்கல்னு சொல்லலாம். ஏன்னா ப்ளக் அண்ட் பிளேனும் சொல்லலாம், டிரைவர் வந்து ஈஸியாக எடுத்துக்கணும் சொல்லலாம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா இருக்கும். ஆனால் பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுவுமே பேசிக்கான wifi dongle தான். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ப்ளூடூத் இல்லாத wifi டாங்கல்ஸ், ஓகேங்களா? ப்ளூடூத் இல்லாத wifi டாங்கல்ஸ் இது வரைக்கும் பார்த்தது. ஃபஸ்ட்டு பார்த்தது நான் பிராண்டடு, அதுக்கடுத்து பார்த்தது எல்லாமே பிராண்டடு. ஆனால் வெறும் ப்ளூடூத், வெறும் ஒய்ஃபை மட்டும்தான் சப்போர்ட் பண்ணோம், ப்ளூடூத்லாம் கிடையாது. இப்போ இந்த டாங்கல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய அதிகமாக சேல் ஆகிற, எங்ககிட்ட அதிகமாக சேல் சேல் ஆகிற wifi டாங்கல்னு சொல்லலாம். ஏன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் இருக்கும், பெஸ்ட்டான வாரண்டியோட பெஸ்ட்டான பிராண்டுன்னு சொல்லலாம் அந்த காரணத்தினாலையும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமாக்கோட wifi dongle. இதுக்கு முன்னாடி ஒரு அமாக்கோட wifi dongle பார்த்துருப்போம், அது வந்து வெறும் wifi dongle மட்டும், ஓகேங்களா? ஆனால் இது அமாக் பிராண்டில் பார்த்தீங்கன்னா wifi plus Bluetooth. இதுக்கு முன்னாடி பார்த்த பிராண்ட் அமாக்கோட பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒய்ஃபை மட்டும், இது wifi plus Bluetooth. Brand வந்து அமாக் தான், ஓகேங்களா? ஒவ்வொரு பிராண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெர்ஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸாக இருக்கும். ஸோ ஒய்ஃபை மட்டும், அப்புறம் wifi plus Bluetooth, அப்புறம் இதுக்கு அடுத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆண்டனா வச்ச ஒய்ஃபை டாங்கல்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. இது சே ரெண்டுமே அமாக் பிராண்டு தான். இது வந்து ஒய்ஃபை மட்டும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அமாக் பிராண்டு தான், wifi plus Bluetooth. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்சஸும் கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா? ரெண்டு இதுலையுமே ப்ரைஸ் டிஃப்ரென்சஸும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே கொடுத்துருவாங்க. இப்போ வர டென் லெவலில் நம்மளுக்கு எல்லாமே ப்ளக் அண்ட் ப்ளே தான். இது பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா எம்ஆர்பி வருது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறுரூவா எம்ஆர்பி வருது. ஸோ அந்த இரநூறுவான்றத வித்தியாசம் உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? எ எதுக்காகனா அந்த ப்ளூடூத்தோடு வரதுனால. ஒய்ஃபைக்கு ஒரு டாங்கிள், அப்புறம் ப்ளூடூத்துக்கு ஒரு டாங்கிள் போடுறத விட ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஒரு டாங்கிளாக போட்டோம் அப்படின்னா யூஎஸ்பி போர்ட்டும் மிச்சமாகும் நமக்கு. இது தனியாக அது தனியாக அப்பப்போ எடுத்து போட வேண்டிய அவசியமும் இல்லை, ஓகேங்களா? ஒய்ஃபை தனியாக எடுத்து போடணும், இல்லை டாங்கிள் ப்ளூடூத் தனியாக எடுத்து போடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஒரே ஒரு டாங்கிள் போட்டோமா அதிலே ரெண்டு ஒர்க்கும் முடிச்சோமா அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேப் கேர், லேப் கேர் பிராண்டோடது லேப் ஏர்னு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த மாடலுக்கு லேப் ஏர்னு சொல்லிட்டு.
இது வந்து ஒரு wifi dongle தான். இது த்ரீ ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இதோட எம்ஆர்பின்னு பார்க்க சொல்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கிறாங்க. ஸோ பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாற தான் செய்யும். ஒவ்வொரு பிராண்ட்லேயும் ஒவ்வொரு ப்ரைஸ் மாற தான் செய்யும். அந்த ஸ்பீடை பொறுத்தும் one fifty M B P S, three hundred M B P S, thousand M B P S அந்த ஸ்பீடை பொறுத்தும் உங்களுக்கு ப்ரைஸ் மாற செய்யும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெறும் வைஃபை மட்டும் ப்ளஸ் ப்ளூடூத்து, அதை பொறுத்தும் ப்ரைஸ் மாறும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா wifi plus Bluetooth, ஒய்ஃபைல பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெர்ஷன் இருக்குது, ஓகேங்களா. ஒய்ஃபையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு two point four gigahertz, five gigahertz, so என்ன ஃப்ரீக்வன்சி சப்போர்ட் பண்ணுது. அதுமாதிரி ப்ளூடூத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வெர்ஷன் சப்போர்ட் பண்ணுது, லேட்டஸ்ட் வெர்ஷன் என்ன சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா குவான்ட்ரானோட யூஎஸ்பி wifi dongle. இது வெறும் wifi dongle மட்டும்தான், ப்ளூடூத் கிடையாது இதுலேயுமே. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வெறும் ஒய்ஃபை டாங்கிள்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பிராண்டுலேருந்து இருபது பிராண்டு வரைக்கும் இருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் வெறும் ஒரு பத்து பிராண்டு தான் நான் கவர் பண்ணியிருப்பேன். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த பிராண்ட்லாம் டைம் கிடச்சிது அப்படின்னா அடுத்தடுத்த பிராண்ட்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் பட்ஜெட் என்ன, உங்களோட பர்பஸ் என்ன. சும்மா டெம்பரரி யூசேஜ் தான், இல்லை பெர்மனெண்ட் யூசேஜ், இல்லை பெஸ்ட்டான பிராண்டில் வேணும், ஓகேங்களா, பெஸ்ட்டான ஸ்பெசிஃபிகேஷனில் வேணும். இது பார்த்தீங்கன்னா லைவ் டேக்கோட யூஎஸ்பி dongle. இதுவும் வெறும் யூஎஸ்பி மட்டும்தான். Two point four gigahertz single band தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒன் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ்சில், ஓகேங்களா, ஒன் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ்சில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற wifi dongle. பே எல் எல்லா டாங்கிளோட பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் வந்துடுது. இதோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா. இதோட ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் கொடுத்துருப்பாங்க, ஸ்டாண்டர்ட் ஒய்ஃபை என்னென்ன ஒய்ஃபை அந்த, ஸோ இதோட ஃபீச்சர்ஸு இது எல்லாமே டீட்டெயிலாக நம்மளுக்கு பேக் சைட்லேயே வந்துடும். இந்த சிம்பிள் முனையே தான். நீங்கள் இதை பார்த்து இத்தனை பிராண்ட் இருக்குது எது வாங்கலாம் அப்படி இப்படிலாம் எதுவுமே கன்ஃபியூஸ் ஆகிறதில்ல. ஸோ கடைசியாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோகனட் பிராண்டோடது. இதுக்கு முன்னாடியே கோகனட் பார்த்துப்பேன், வெறும் ஒய்ஃபை மட்டும். இது கோகனட்டில் பார்த்தீங்கன்னா wifi plus Bluetooth. ஸோ ரெண்டுமே ஒரே பிராண்டு தான், பக்கத்து பக்கத்தில் வச்சிருக்கிற பாருங்க. மாடல் நம்பர் பார்த்துங்க, டபிள்யூஏ ஜீரோ சிக்ஸ், இது டபிள்யூஏ ஜீரோ எயிட், ஓகேங்களா, மாடல் நம்பரு. இது வந்து ஒய்ஃபை மட்டும். இது பார்த்தீங்கன்னா wifi plus Bluetooth. ப்ளூடூத்தில் பார்த்தீங்கன்னா வெர்ஷன் ஃபோர் பாயிண்ட் டூவும், ஒய்ஃபைல பார்த்தீங்கன்னா டூயல் பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது உங்களுக்கு, ஓகேங்களா. டூ டூயல் பேண்ட் சப்போர்ட்டில் டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸும் சப்போர்ட் பண்ணும். ஸோ எனக்கு வந்து ப்ரைஸ் வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த dongle போய்டுங்க நீங்கள். இதோட ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். வெறும் ஒய்ஃபை மொத்தம் உங்களுக்கு நானூறும், wifi plus Bluetooth பார்த்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு வந்து. ஏன் ரெண்டாயிரத்துக்கு வருதுன்னா இதோட wifi dual band wifi இதில் ரெண்டு பேண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்படின்ற சொல்ல ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் வரும். எனக்கு ஸ்பீடு தான் எனக்கு மெயினு, ப்ரைஸ் வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு இந்த கோகனட்டோட இந்த wifi dongle எடுத்துங்க, பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். ஸ்பீடும் வேறு லெவலாக இருக்கும். மேக்ஸிமம் wifi dongle பற்றி எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். எதனா டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம்.